Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஸ்வீட் குலோப் ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி நான் இந்த குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு ரெடிமேட் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கிறது. நான் எப்போ இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் அவங்க அவங்களுக்கு விருப்பமான குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பவுலில் ஒரு ஜல்லடை வச்சு இந்த மிக்ஸை சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அது கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்து பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா நைஸாக வரும். இப்போ இதில் நல்ல சில்லுன்னு இருக்க பால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதை நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறமா அந்த குலோப் ஜாமுன் நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுக்கும்போது அந்த நடு பகுதி மட்டும் கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால் இது வந்து சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பால் தான் கிடையாது, ஐஸ் வாட்டர் கூட யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாகவே இருக்கட்டும். நம்ம வந்து நெய் தடவி தான் இதை உருட்டி எடுக்க போகிறோம். அப்போ தான் வந்து கடைசி வரைக்கும் நல்ல ஈரப்பதத்தோட விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் இந்த மாவு அளந்து எடுத்தேன். இந்த ஒரு பவுலுக்கு ஒன்றரை பவுல் சர்க்கரை, ரெண்டு பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். இதுக்கு வந்து கம்பி பதமெல்லாம் தேவையில்லை, ஒரு பிசு பிசுப்பான ஒரு பதம் வந்தால் போதும். இப்போ சர்க்கரை கரைஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த பதம் இன்னும் வரலை, இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இந்த பக்கம் நம்ம மாவு ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உள்ளங்கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இது வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக சொல்லணுன்னாக்கா எடுத்து இதை வந்து நம்ம ரொம்பவும் அதை மடித்து மடித்து அதை பிசையக்கூடாது. அப்படியே உள்ளங்கையில் வச்சு ஃபஸ்ட் அழுத்தமாக உருட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே உள்ளங்கையிலே வச்சு அப்படியே இந்த மாதிரி உருட்டி அதை ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி மாவு அப்படியே மொத்தமாக எடுத்துட்டு இதை வந்து அந்த ரெண்டு கையிலையும் அந்த மூணு விரல் அந்த நுனியில் வச்சு அதை நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி, அதாவது அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் அப்படி இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு இதை அப்படியே உள்ளங்கையில் வச்சு, இதெல்லாம் மடிக்கலாம் கூடாது, அப்படியே வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நைஸாக ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த பிசு பிசுப்பு பதம் வந்தாச்சு.
அளவும் லைட்டாக குறைஞ்சி வந்திருக்கு. இதை பாருங்கள், நல்லா கையில் ஒட்டி இதை பாருங்கள், பிசு பிசுன்னு வந்தாச்சு. இப்போ இதில் வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ இதை இறக்கி நம்ம ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இதில் இந்த உருண்டைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்த்துட்டு எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, அப்புறம் எல்லாமே விரிசல் விட்டுரும். இப்போ அதில் சேர்த்த உடனேயே ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி கலர் ஒரு ஒரு குலோப் ஜாமுன்லேயும் கிடைக்கும். இந்த குலோப் ஜாமுன் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நாம் வந்து பொரிச்செடுத்தாக்கா நாம் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல அழகான குலோப் ஜாமுன் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கலர் ஒரே மாதிரி ஒரே மாதிரி இந்த கோல்டன் ப்ரௌன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த உள்பகுதியும் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், கலரில் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது குண்டு குண்டு குலோப் ஜாமுன். இதை அப்படியே சுட சுட சுகர் சிரப்பில் சேர்த்துருவோம். ஒரே டைமில் நம்ம நிறைய குலோப் ஜாமுன் சுகர் சிரப்பில் சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் அது அப்படியே சிக்கிடும். அப்புறம் நமக்கு ரவுண்ட் ஷேப்பாகவே கிடைக்காது. ஏன்னா இந்த குலோப் ஜாமுனும் சூடாக இருக்குது, இந்த சுகர் சிரப்பும் சூடாக இருக்குது. இதை ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருவோம். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ அழகாக ஒரு கண்ணாடி பவுலில் சேர்த்துட்டு கூடவே நல்ல சுகர் சிரப் சேர்த்து ஊற வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். மேலே கொஞ்சம் பாதாம் துருவி சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இதை அழுத்த கூட மனசு வரல, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அப்படியே பவுன்ஸ் ஆகி வருது. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறவங்களுக்கு அந்த உள்பகுதி எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரே மாதிரி பார்க்கவே அத்தனை சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்வீட் இது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த குலோப் ஜாமுன் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.